ரைட். ஸோ இந்த Telegram Group ஆக்டிவாக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஓரளவுக்கு நானும் மேக்சிமம் ட்ரை பண்ணி கேள்வியில் போடுறேன். இடையில ஒரு நாள் ரெண்டு நாள் என்னால் போக இல்லாமல் போனால் ஸோ அதில் மிஸ் ஆகுது, மற்றபடி போடுறேன். ஸோ நீங்களும் உங்களோட ஆர்வத்தை காட்டுறீங்க. அந்த நான் ஒரு இப்போ என்ன போடுறேன், அந்த போல் மாதிரி போடுறேன், Answers இது என்ன கூடிய மாதிரி. இப்போ நீங்கள் கூடுதலானாக்கள் என்ன செய்யுங்க, அதில் ஆன்சர் பண்ணுங்க. ஸோ நீங்கள் ஆன்சர் பண்ண ஆன்சர் பண்ணாதான் எனக்கு பார்க்க ஓகே கிண பேர் செய்கிறாங்க அப்படின்ற ஒரு தூண்டுதல் ஒன்று வரும். அப்போ கட்டாயம் போடணும் என்ற ஒரு இது வரும். ஸோ இப்போ ஒரு நாளைக்கு ஒரு கேள்வி கூட சார் காணாது என்ன மாதிரி கேட்காங்க. ஆனால் எனக்கு டைம் தான் பெரிய பிரச்சனையா இருக்குது. பட் நான் இப்படி யோசிச்சேன் எப்படின்னு சொன்னா, இதுல 3 டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. எப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, செகண்ட் இயர் இருக்காங்க, அடுத்தது எக்ஸாம் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, revision batch exam batch students இருக்காங்க. அப்ப இப்போ இந்த 3 கேட்டகரிக்கும் ஏற்ற மாதிரி ஸோ 3 கேள்வி போடுறதுக்கு ட்ரை பண்றேன். ஓகே தானே? ஸோ இனி வேற நாட்கள்ல 3 கேள்வி போடுறேன். நீங்க 3 இப்போ எக்ஸாம் பேட்சில் இருக்கிறவங்க 3 கேள்வியும் செய்யலாம், செகண்ட் இயர்ல இருக்கிறவங்க அந்த 2 கேள்வி செய்யலாம், மற்ற இது. அப்ப நான் பிரிச்சு இப்போ எக்ஸாம் பேட்சில் இருக்கிறவனுக்கு பின் செக்ஷன்ல உள்ள கேள்வியும், ஸோ செகண்ட் இயர்ல இருக்கிறவைக்கு அந்த அதுக்குள்ள அந்த படிச்ச பாடத்துக்குள்ள சவுண்டுக்கு லைட்டுக்கு முன்னுக்குள்ள கேள்வியும், மற்றாக்களுக்கு பேசிக்லையும் மெக்கானிக்ஸில் உள்ள கேள்விகளையுமா போடுறதுக்கு நான் ட்ரை பண்றேன். சரிதானே? ஸோ இப்போ எல்லாரும் என்ன, நீங்கள் ஆக்டிவா இருக்கணும். ஸோ நீங்கள் பார்க்கறத பொறுத்து தான் ஸோ உங்களோட நீங்கள் எப்படி செய்யறீங்க, உங்களை நீங்க ஆக்டிவா காட்டணும். அப்படி நீங்க ஆன்சர் பண்றது மூலம் காட்டணும். ஸோ நீங்க ஆன்சர் பண்ணினால்தான் எனக்கு அதுல விளங்கும் இப்படி எப்படி நீங்கள் இன்ட்ரெஸ்டா இருக்கிறீங்களா இல்லையா அப்படின்றத பார்க்கலாம். ஓகே தானே? ஸோ அதனால அதை கொஞ்சம் பாருங்க. ஸோ நான் ஓகே, கன பேர் சேரணும்னு எனக்கு தெரியுது, தேடினும் என்ன தேடி ஜாயின் ஆயினுமன்றதுல எனக்கு ஒரு சந்தோஷம். ஓகே, ஸோ இது நாங்கள் பிரியோசனம் உள்ளதா பயன்படுத்துவோம். ஸோ நீங்க பயன்படுத்தணும். நாளைக்கு சொல்லணும் நான் போட்டதுல எத்தனை கேள்வி எக்ஸாம நோக்கி நாங்கள் எத்தனை கேள்வி போட்டிருக்கோம் அப்படின்றத நீங்க எனக்கு சொல்லணும். சரிதானே? நான் அதுக்கு எதுவும் மினக்கெட்டு கேள்வி மினக்கெட்டு தான் போறேன். சும்மா ஜஸ்ட் கேள்வி எடுத்து போடாம எந்தெந்த கேள்விகள் என்னென்ன மாதிரி கேள்விகளை நாங்கள் போடலாம் அப்படின்னு யோசிச்சாங்க. நினைக்க சில சின்ன கேள்வி தான், ஆனா அது எக்ஸாம் பேப்பர்ல வரக்கூடிய மாதிரி கேள்வியா இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்து போடுறேன்.
ரைட். சில இடத்துல நான் ஒரு ஸ்ட்ரக்சர் கேள்வி எதுகள் போட்டால் பாப்போம் ஒரு நாளைக்கு ஒரு பெரிய வீடியோவாக செய்யக்கூடிய மாதிரி ஸ்ட்ரக்சர் கேள்விகளும் ஏழுமண்டா போடுறேன். நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு இயலாது. ஸோ இன்னொரு ஐடியா ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னால் என்னுடைய வெப்சைட் இருக்குது. நான் அந்த வெப்சைட்ல கேள்வி அப்லோட் பண்ணினா நீங்கள் செய்யலாமா அப்படின்றதையும் ஒருக்கா கீழே கமெண்ட்ல பண்ணுங்க. நான் அப்போ ஈஸி எனக்கு அந்த வெப்சைட்ல நான் கேள்வி அப்லோட் பண்ணிட்டு ரெண்டு மொழியில, அப்ப நீங்க அதுல லொக்கின் ஆனீங்களா ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா நீங்கள் அதுல செய்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த டைமிங், அது டைமிங்கோட செய்யக்கூடிய மாதிரி இருக்கு அந்த ஒரு கன்செப்ட். அப்ப நாங்கள் அது 7 மணி நான் அதுக்கு ட்ரை பண்ற பாக்குறேன். நான் அதில் கொஞ்சம் மினக்கட்ட வேலை என்ன அதில் கேள்வி அப்லோட் பண்றதுக்கு. ஸோ யாராவது எனக்கு வாலண்டியரா அப்லோட் பண்ணி தர்றேன் சார், நான் இதுல படிக்கிறாங்களா இருந்தா இல்லை செகண்ட் இயர்ல இருக்கிறவங்கள யாராவது இருந்தா தான் அது நீங்கள் சார் கேள்வி தாங்க நாங்கள் வெப்சைட்ல அப்லோட் பண்ணி தரோம்னு நான் அக்சஸ் தாரேன். யாராவது எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருந்தா ஒன்றில் எக்ஸாம் எடுத்தபடியில் யாராவது இருந்தால், அல்லது செகண்ட் இயர்ல இருக்கிற யாராவது சார் கேள்வி அப்லோட் நீங்க கேள்வியும் தாங்கோ அப்லோட் பண்ணி தரோம்னா நான் அந்த வெப்சைட்ல உங்களை அக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி வந்து எப்படி அப்லோட் பண்றேன்னு சொல்லி தருவேன், அப்லோட் பண்ணி தரலாம். அப்படி யாராவது செய்வீங்களா இருந்தால் ஐடி பக்கம் செய்யக்கூடியாக்கள் இருந்தா ஐடி தேவையில்லை, பட் இருந்தாலும் அதை மினக்கடணும், கொஞ்ச நேரம் மினக்கெட்டு தான் அப்லோட் பண்ணணும். தமிழ்ல ஃபொண்ட் மாற்றி இங்கிலீஷில் அப்லோட் பண்றது ஓகே, தமிழ்ல ஃபொண்டுகள் மாற்றி அப்லோட் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ அப்படி யாராவது ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருந்தால் நான் என்னோட கண்டக்டில் வந்தீங்கன்னா நான் கேள்வியில தருவேன். அதை நீங்கள் அதில் அப்லோட் பண்ண நான் செக் பண்ணி போட்டு ஸோ அந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு தருவேன். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ற மெத்தடையும் சொல்லுவேன். இப்போ நீங்கள் அதில் இன்ட்ரெஸ்டா இல்லையான்றதை கீழே இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ல இதன்னுங்க. Online பிளாட்ஃபார்ம்ல நீங்க எக்ஸாம் செய்து போட்டு அதுக்குரிய வீடியோ நான் இங்கே போடுறதா, அல்லது இந்த டெலிகிராம்ல இப்போ போடுற மாதிரியே கொஸ்டனை போட்டு அதுக்குரிய வீடியோ போடுறதான்னு நான் Online ல போடுறேன்னு Online போட்டுட்டு அந்த இமேஜ் அப்படியே இங்கே ஷேர் பண்ணிக்கொள்வேன். அப்படி செய்யற போறீங்களா அல்லது இப்படியே போதும் சார் இதே மாதிரியே போவோமா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல பண்ணுங்க. சின்னனா அப்படி ஒரு ஐடியா யோசனை என்ன, வெப்சைட்ல Online ல எக்ஸாம்ல போட்டாலும் காலங்காலமா அதுவும் கேள்வி இருக்கும், அதுவும் எல்லாரும் செய்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எப்படி செய்யலாம் அப்படின்றத நீங்க சொல்லுங்க. அதுலேயும் போட்டா ஒரு 5-5 கேள்வி அப்லோட் பண்ணி போட்டு தரலாம். யாராவது வாலண்டியரா ஹெல்ப் பண்ண இதை நீங்க என்ன செய்யுங்க, அல்லது யாராவது நான் பே பண்ணி செய்யறதுக்கு யாராவது இருக்கிற மாதிரி இருந்தாலும் என்னோட கண்டாக்ட் பண்ண சொல்லுங்க. யாராவது இப்படி ஹெல்ப் பண்ணக்கூடிய இது இருந்தால் அவைக்கு நாங்கள் பே பண்ணி அவங்க எங்களுக்கு அப்லோட் பண்ணி தர்ற மாதிரி இருந்தாலும் பரவாயில்லை.
இல்லையா? எனக்கு வெப்சைட்ல Online எக்ஸாம் வைக்கிறதுக்கு அவ்வளோ என்ன நேரம் இல்லாததால கணக்க வேலையே செய்யாம இருக்கிறேன்னா, யாராவது சப்போர்ட்டிங்கு வந்தால் அதுக்குரிய வேலையை நான் அப்படி ஷேர் பண்ணி செய்யக்கூடிய மாதிரி இருக்குமெல்லாம். நான் ஒரு யாராவது இல்லது ஒரு அசிஸ்டன்ட் எடுத்து தான் செய்யணும். ஆனால் அதெல்லாம் சரிப்பட்டு வராதேடா பிஸியோட. அப்ப யாராவது இருந்தால் பாப்பா, நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நிலைமை இருந்துச்சுன்னா எனக்கு என்னோட கண்டெக்ட் பண்ணுவோம். சரி, ஓகே. ஸோ நீங்கள் பயன்படுத்துவீங்க நம்புறேன். ஓகே, இது எந்த அளவு தூரம் பயனா இருக்குன்றத நீங்க கடைசியா சொல்லணும். Okay, right. So உங்களோட சப்போர்ட் எனக்கு இருக்கணும், என்ன எல்லாருக்கும் தெரிய வரணும் இல்லையா? நான் கடைசியா இதுல ஒரு சின்ன வட்டத்துக்கு இருக்காம என்ன எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி வந்தா தான் நான் சக்சஸ் ஆன மாதிரி ஃபீல் பண்ணலாம் இல்லையா? ஸோ அதனால இது எல்லாமே என்னுடையதை பயன்படுத்தும், என்னுடைய திறமை எல்லாரும் பயன்படுத்தணும். ஸோ பிரயோசனப்படுத்துறதுக்கு என்னால் என்ன செய்யலுமோ நான் அதை செய்கிறேன். ஓகே, ரைட். எல்லாரும் பயன்படுத்துவீங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஸோ எல்லாருக்கும் சொல்லுங்க இப்படி ஒன்று இருக்குதுன்னு, எல்லாரையும் செய்ய வைங்க. ஓகேடா.